ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Agri Index two thousand twenty five கோயம்புத்தூரில் கொடிசியா வளாகத்தில் சூப்பராக வந்து போயிட்டுருக்குங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஆ, திருவிழா நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த stall செட்டப்பு அப்போ எடுத்தது. வியாழக்கிழமை மார்னிங் வந்து இது எடுத்ததுங்க. இதுதான் வந்து நம்மளுடைய stall. இதில் பார்த்தீங்கன்னா கேஜஸ் வந்து முயலுக்கு உண்டான கேஜு, அப்புறம் பார்த்தீங்கன்னா காடை கூண்டு, கோழி கூண்டு, இந்த எல்லா வகையான கூண்டுகளும் இதில் பார்வைக்காக வந்து வச்சுருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முயல் இறைச்சியின் நன்மைகள் அந்த ஃப்ளக்ஸு, அப்புறம் ரேபிட் மீட்டு முயல் இறைச்சி, அப்புறம் பண்ணையில் இருக்கும்போது அந்த கேஜ் செட்டப்பெல்லாம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ளக்ஸில் அவ்வளோ சூப்பராக வந்துட்டு அட்டாச் பண்ணி வச்சுருக்குங்க. இது எல்லாமே வந்து பார்வையிடுறதுக்காக மக்கள் எக்கச்சக்கமாக வந்து கூட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. நிறைய க்ரௌடு. கேஜஸும் அதே மாதிரி தான், குவா ரொம்ப குவாலிட்டியான கேஜஸ்ங்க, அஃபோர்டபுளான ப்ரைஸு. சூப்பராக வந்து நீங்கள் பார்வையிட்டு இதோட தெளிவான விளக்கம் எல்லாமே கேட்டுக்கலாங்க. ஆம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை எடுத்ததுங்க. பயங்கர ஒரு க்ரௌடுங்க, மக்கள் கூட்டம் அலைமோச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப ஆர்வத்தோட முயல் அ, வளர்ப்பு பற்றி நிறைய பேர் கேட்டாங்க. எல்லாம் தெளிவான விளக்கம் எல்லாமே மக்களுக்கு கொடுக்கப்பட்டதுங்க. அதே மாதிரி முயல் இறைச்சியின் பயன்கள் எல்லாமே தெளிவாக எடுத்து சொல்லப்பட்டதுங்க. வாசன் பிரோ திடீர்னு என்டர் ஆனார். அவர் ஒரு கிளிக் அடித்தாச்சு, ஒரு செல்ஃபி எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா கொடிசியாவில் சூப்பராக வந்துட்டு போச்சுங்க stall. நிறைய மக்கள் வந்து ஆர்வத்தோடு வந்து முயல் வளர்ப்பை பற்றி கேட்டு போனாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அடுத்தது சண்டே வந்து இதை விட அதிகமான க்ரௌடு வரும்னு நாங்கள் நினைக்கிறோங்க. கண்டிப்பாக க்ரௌடு வரும். நீங்களும் வந்து பாருங்கள். பாய்.